நடிகை revathy தமிழ் சினிமாவின் ஒரு மிகப்பெரிய அடையாளம். நடிப்பை மட்டுமே நம்பிக்கையாக கொண்டு சினிமாவில் களமிறங்கி வெற்றி பெற்ற நடிகைகளின் லிஸ்டில் எப்பொழுதுமே ரேவதிக்கு தனி இடம் உண்டு. ஹீரோயின், காமெடி, குணச்சித்திர கதாபாத்திரம், டப்பிங் ஆர்டிஸ்ட் என ரேவதிக்கு பல பரிமாணங்கள் இருக்கின்றன. அவருடைய சிறந்த திறமையால் 6 படங்கள்ல நடித்த கதாபாத்திரத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா மண்வாசனை. ரேவதியை அறிமுகப்படுத்தியது இயக்குனர் பாரதி ராஜா. முதல் படத்தில் முத்துப்பேச்சு கேரக்டர் கிராமத்து மக்களின் மனதில் அவரை உட்கார வைத்தது. அது மட்டுமில்லாமல் சிறந்த நடிகைக்கான பிலிம்ஃபேர் விருதும் ரேவதிக்கு அந்த திரைப்படத்திற்கு கிடைத்தது. அடுத்தது அரங்கேற்ற வேலை. revathy நடித்த சிறந்த கேரக்டருள் அரங்கேற்ற வேலை மாஷா கேரக்டருக்கு தான் எப்பொழுதுமே தனி இடம் உண்டு. சந்தோஷ் சுப்பிரமணியம், ஜெனிலியாவை விட இந்த மாஷா 10 மடங்கு பின்னி படல் எடுத்திருப்பாருன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது மௌனராகம். மணிரத்னம் இயக்கத்துல வெளியான மௌனராகம் படம் இன்று வரை தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறது. இதில் revathy திவ்யா கேரக்டரில் நடித்திருப்பார். துருதுருவென ஒரு கேரக்டர், கார்த்திக் மீதான காதல், மோகன் மீதான வெறுப்பு, திருமணத்திற்கு பிறகு வரும் காதல், வந்த பிறகும் மீண்டும் அதே துருதுருவென இருக்கும் கேரக்டர் என ஒரே படத்தில் பல பரிமாணங்களில் வாழ்ந்து காட்டியிருப்பார். அடுத்தது புதுமை பெண். மீண்டும் மண்வாசனை கூட்டணியில் உருவான படம் தான் புதுமை பெண். இதில் revathy சீதா எனும் கேரக்டரில் நடித்திருப்பார். கணவனுக்காக எதையும் செய்யக்கூடிய காதல் நிறைந்த மனைவியாகவும் அதே நேரத்தில் கணவன் மீது வைத்திருக்கும் அன்புக்கு எந்த மரியாதையும் இல்லை என தெரிந்தும் சீறி எழும் சிங்கமாகவும் கர்ஜித்திருப்பார். அடுத்தது வைதேகி காத்திருந்தாள். வைதேகி காத்திருந்தாள் படத்தின் வைதேகி கேரக்டர் ரேவதிக்கு பெரிய அளவில் பெயர் கொடுத்தது என்றே சொல்லலாம். படம் முழுக்க வெள்ளை புடவையுடன் வரும் revathy அழகு மலராட பாட்டு பரதநாட்டியத்தில் மெய் சிலர்க்க வைத்திருப்பார். அடுத்தது கிழக்கு வாசல். கார்த்திக் மற்றும் revathy நடிப்பில் வெளியான படம் தான் கிழக்கு வாசல். இந்த படத்திற்கு பிறகு ரேவதிக்கு தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் பெயர் கிடைத்தது. அவர் ஏற்று நடித்த தாயம்மா கேரக்டர் இன்று வரை தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.